வணக்கம். உருவத்தை பார்த்து எடை போடாதே. 28 வயது வாலிபன் ரயில் ஜன்னல் வழியே பார்த்து கத்தினான். அப்பா, இங்கே பாருங்கள், மரங்கள் எல்லாம் நமக்கு பின்னால் ஓடுகின்றன என்று. அவன் அருகில் இருந்த அவனது அப்பா சிரித்து கொண்டார். ஆனால் அவர்கள் அருகில் இருந்த இளம் தம்பதியினர் அவனை பார்த்து பரிதாபப்பட்டு கொண்டனர். மறுபடியும் அந்த வாலிபன் கத்தினான். அப்பா, மேலே பாருங்கள், மேகங்கள் நம்மோடு வருகின்றன என்றான். இதை கேட்டு தாங்க முடியாத தம்பதியினர் வாலிபனின் தந்தையிடம், நீங்கள் ஏன் உங்கள் மகனை ஒரு நல்ல டாக்டரிடம் காட்டக்கூடாது என்றனர். அதற்கு அந்த வயதான அப்பா சிரித்து கொண்டே சொன்னார், நாங்கள் டாக்டரிடம் இருந்துதான் வந்து கொண்டிருக்கிறோம். என் மகன் பிறவி குருடு. இன்றைக்கு தான் அவனுக்கு பார்வை கிடைத்தது என்றார். அன்பு நண்பர்களே, உண்மையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கதை உண்டு. மற்றவரை தீர்மானிக்க நினைத்தால் நாம் உண்மையை இழந்து விடலாம். சில நேரங்களில் உண்மை நம்மை ஆச்சரியப்பட வைக்கலாம். உருவத்தை பார்த்து யாரும் யாரையும் எடை போட வேண்டாம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.